Praise Lord. நான் செய்த பாவங்கள் கொஞ்சமல்லவே, நான் செய்த துரோகங்கள் கொஞ்சமல்லவே, நான் செய்த பாவங்கள் கொஞ்சமல்லவே, நான் செய்த துரோகங்கள் கொஞ்சமல்லவே. ஒப்பு கொடுத்தேன் உம்மிடத்திலே, கண்ணீர் வடித்தேன் உம்மிடத்திலே. ஒப்பு கொடுத்தேன் நான் உம்மிடத்திலே, கண்ணீர் வடித்தேன் நான் உம்மிடத்திலே. நீர் சிந்திய ரத்தத்தினால் தூய்மையாகினேன், நீர்பட்ட காயத்தினால் குணமாகினேன். நீர் சிந்திய ரத்தத்தினால் தூய்மையாகினேன், நீர்பட்ட காயத்தினால் குணமாகினேன். மன்னிக்கும் தெய்வமே, நீதி சொல்லும் ராஜனே, மன்னிக்கும் தெய்வமே, நீதி சொல்லும் ராஜனே, இனிமேலும் உம்மை விட.